லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயவேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளம் தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் அல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 2025-26 அனத்தியாயன காலத்தினுடைய 45வது நாள் பதிவேற்றம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அருளிய திருவேங்கடத்தந்தாதியுடைய 81வது பாசுரத்தை அனுபவிக்க இருப்பதற்கு முன்னால் அவரை பற்றிய தனியினை சேவிப்போம். மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலையுண்ட மணவாளதாசன் உகந்துரைத்த கட்டளை சே திரு அந்தாதி 100 கலித்துறையே. 81வது பாசுரம். வந்தித்து இருக்கு மறை போற்றும் வேங்கடவான மலர் உந்தி திருக்க குங்குமம் அணிமார்ப உள்வஞ்சனையும் புத்தித்திருக்கும் வெகுளியும் காமமும் பொய்யும் விட்டு சிந்தித்திருக்குமது இக்காலம் யான் உன் திருவடியே. காம குரோதம் முதலிய விஷயங்களை என்னுள்ளிருந்து நீக்கிவிட்டு உன்னுடைய கமலமலர் பாதங்களை நான் பணிவது எப்போது என்று கேட்கிறார். வந்தித்து இருக்கு மறை போற்றும் வேங்கடவான என்றால் எழுதா கிளவி என்று சொல்லப்படுகிற ஸ்ருதிகளாலான ரிக்வேதம் போன்ற வேதங்களால் போற்றப்படக்கூடியவனே, திருவேங்கடமலையிலே நின்று கொண்டிருப்பவனே, உன்னுடைய திருவயிற்றிலிருந்து தோன்றிய தாமரை மலரையும் அதிலிருந்து தோன்றிய பிரம்மாவால் வணங்கப்படுபவனே, உன்னுடைய திருமார்பிலே எப்போதும் தங்கியிருக்கக்கூடிய பிராட்டியானவள் குங்குமம் அணிந்திருக்கிறாள். அந்த குங்குமம் உன் மார்பில் பட அப்படி மார்பிலே குங்குமத்தோடு விளங்கக்கூடிய பெருமாளே, அழகிய மார்பை உடையவனே, என்னுடைய மனதானது வஞ்சனைகளையாலும் அறிவின் மாறுபாட்டினாலையும் பொய்யாலையும் புரட்டாலையும் தீய நினைவுகளாலும் ஆட்பட்டு கிடக்கிறது. அதையெல்லாம் ஒழித்துவிட்டு உன் பாதமே சரண் என்று நான் அடைகின்ற காலம் எப்போதோ என்று கேட்ட பாசுரம். இந்த பாசுரம் அவனுடைய திருவடி நிழலிலே எப்போதும் இருந்து இளைப்பாற வேண்டும், அதற்கு தன் மனதில் இருக்கிற காமக்ரோதிகளை எல்லாம் விளக்க வேண்டும் என்று விளக்குவதற்கும் அவன்தான் காரணமாக இருக்கிறான் என்பதனாலே உன்னுடைய பாதத்தின் மீதே என்னுடைய பக்தியானது எப்போதும் இருப்பது எப்போதோ என்று சொன்ன பாடல் பாசுரம். இந்த பாசுரம் மீண்டும் பாசுரத்தை சேவிப்போம். வந்தித்து இருக்கு மறை போற்றும் வேங்கடவான மலர் உந்தி திருக குங்குமம் மணிமார்ப உள் வஞ்சனையும் புத்தித்திருக்கும் வெகுளியும் காமமும் பொய்யும் விட்டு சிந்தித்திருக்கும் அது எக்காலம் யான் உன் திருவடியே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி யத்தது சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடையல் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.